Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டேஸ்டியான prawn fry பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி கிறிஸ்பியாக நம்ம பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இப்போ prawn ஃப்ரைக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது ஒரு கிலோ ப்ரானு, அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல காரமாக இருக்கும் இது. அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு table spoon chicken masala add பண்ணால் உரப்பும் இருக்கும், டேஸ்ட் செமையாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். கால் டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இஞ்சி பூண்டு கொடுத்தா அதோட கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி அந்த ப்ரான் அல் ப்ரான் உள்ளக்க மசாலா போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறாதீங்க, இதில் தண்ணி நிறையா விடும். அதனால் தண்ணி அதிகமாக சேர்த்து மசாலா எல்லாம் இதில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சுக்கணும். ஒரு ஊற வச்சோம்னா அதில் உள்ள உப்பு காரம் எல்லாம் உள்ளக்க இறங்கி நல்ல டேஸ்ட் கொடுக்கும் நம்ம பொரிக்கக்குள்ள. அதனால வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை வந்து மசாலா போட்டு பெரட்டி வெளியே வச்சு கொஞ்சம் அது மேலே கருவேப்பிலை தூவி விடுங்க. கருவேப்பிலை தூவி விட்டிங்களா அது அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ப்ரான் நல்லா அந்த மசாலாவில் ஊறி இருக்குது. இப்போ நான் வந்து ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி கடலெண்ணெய் நல்லெண்ணெய் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுத்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நல்லா போட்டு பரத்தி விடுங்க. கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பரட்டி இந்த இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரை ஆனத்தோட பரட்டி விட்டுக்கலாம். நான் இந்த இறாலில் வந்து தண்ணி விடும்னு சொன்னேன்ல, இந்த மாதிரி தான் தண்ணி விடும். அது அதுக்கப்புறமா அதுவாகவே வற்றி கொஞ்சம் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு அது மாறிடும். அதையும் காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா தண்ணி விடும். இந்த அளவுக்கு தண்ணி விடக்குள்ள அதுவாகவே வந்து ட்ரை ஆகி அப்புறம் வந்து ரா ப்ரான் வந்து ஃப்ரை ஆகிடும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து ஸ்டா அடுப்பில் இருக்கட்டும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதை போட்டு நல்லா நம்ம பெரட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் ப்ரான் வந்து சத சதன்னு இல்லாமல் நல்லா ட்ரையாக அது பாட்டுக்கு இருந்தால் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
தான் prawn fry வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சோறு சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த ப்ரான் செஞ்சோம்ல, அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்திங்கன்னா இதை பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். யாராச்சும் இதில் இந்த மாதிரி செஞ்சுருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.